தன்னம்பிக்கையும் மன உறுதியும் மிக்க மேஷராசி நேயர்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து அருள் பாலிக்க போகிறார் இன்னும் ஒரு மாதத்தில். ஸோ அப்போ அந்த குரு பகவான் வந்து உட்காரும்போது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் செய்தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் புதிய கலைகளை கற்கக்கூடிய ஆர்வம், புதிய மொழிகளை கற்கக்கூடிய ஆர்வம் உண்டாகும். குடும்பத்தில் புதிய வரவு வந்து அவங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி தங்க முதலீட்டில் ஆர்வம் பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிகரிக்கும். புதிய புதிய நண்பர்கள் நிறைய பேர் சேருவாங்க. ஆனால் கூடா நண்பர்கள்ட்ட நிச்சயமாக இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியூர் பயணத்தில் வந்து அவங்க வந்து உணவு எடுத்துக்கிறதுல கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கும். காலி இடம், மண்மனை சம்மந்தப்பட்ட இடங்கள், அதே போல் பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் வந்து அவங்களுக்கு சரியாகும். உத்தியோகத்தில் வந்து கண்டிப்பாக பதவி உயர்வு, பாராட்டு, நிலுவை பணம் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து அவங்களுக்கு கிளியர் ஆகும். மொத்தத்துக்கு வந்து அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒரு சுக வாழ்வை பெறக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் மேஷராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா ராஜா கூட அவர்களுடைய ராசிநாதனான செவ்வாயாக வர்றாரு. அதனால் நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்திலே அமர்ந்து ராகு பகவானுடன் சேர்ந்து உங்களுக்கு சுபங்களை வாரி வழங்கப் போகிறார். அதனால் இந்த ஆண்டின் சுப நிகழ்வுகளின் பாரம் தாங்காமல் நீங்கள் ஆனந்த கண்ணீர் விடுவீர்கள். மேஷ ராசியிலே சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்து உங்களுக்கு சிவராஜ யோகத்தை தரப்போகிறார். அதனால் இந்த ஆண்டிலே நீங்கள் மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடுகளையும் கோடிகளிலே ஓடக்கூடிய கார்களையும் கொண்டு வந்து கொடுப்பார்கள். சில பேருக்கு வனத்துறை அதிகாரிகளாக வலம் வரக்கூடிய அந்த யோகத்தையும் அவர் கொண்டு வந்து கொடுப்பார்கள். நீங்கள் எப்பொழுதும் யாருக்கும் எடுப்பார் கைப்பிள்ளையாக இல்லாமல் சுய அறிவோடு சிந்திக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள் சிலரினுடைய வார்த்தைகளை கேட்டு உங்களுக்கு அறிமுகமில்லாத துறைகளிலே முதலீடு செய்ய வேண்டாம். எப்பொழுதும் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், கடன் வாங்கி தரவும் வேண்டாம். வார்த்தைகளில் கவனம் தேவை, வாக்குறுதி தர வேண்டாம். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மலரும் குறிஞ்சி மலர் போல உங்களுக்கு இன்னும் 18 நாட்களிலே தேடி வரும் ஒரு ஜாக்பாட். உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதால் தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். உங்கள் மனைவி வழி சொந்தங்களிலே ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி பெருகும்.
உங்களுடைய ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் இத்தனை ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு கூட நீங்கள் டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சி செய்தால் குரு பகவான் கேது பகவானுடன் இணைந்து உங்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியத்தை தருவார்.
மென்மையான உள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, பிறந்திருக்கும் இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு இதுவரை வீடு மற்றும் வாகனம் வாங்குவதில் இருந்த தடைகள் அகலும். தாயாரின் உடல் நலம் சீராகும். பெண்களுக்கு வரன்கள் வீடு தேடி வரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பதவி உயர்வு ஏற்படும். தந்தை வழி சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். இளைய சகோதரருடன் கருத்து வேறுபாடு வந்து போகும். தாங்கள் கட்ட நினைத்த வீட்டிற்கு தாங்கள் பணிபுரியும் இடத்தில் கடனுதவிகள் கிடைக்கும். உங்களுடைய சுய சிந்தனை மற்றும் சுய முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். தாயார் வழி உறவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வேற்று நபர்களால் உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும். மாற்றுத் தொழிலில் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். நீண்ட நாட்களாக சென்று வர நினைத்த ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவீர்கள். வியாபாரிகளுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகஸ்தர்களுக்கு தான் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். அரசு துறை மற்றும் அரசியலில் இருப்பவர்கள் தாங்கள் ஏற்றுக்கொண்ட பணியினை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். வீண் பழியிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வீண் செலவுகள் ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் சேமிப்பை உயர்த்துவீர்கள். தந்தையாரின் உடல் நலத்தில் கவனம் கொள்வது நல்லது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். மற்றவரை கைகுலுக்கி பாராட்டுவதன் மூலம் இந்த மிதுனராசிக்காரர்கள் புகழின் உச்சிக்கு செல்வார்கள்.
கடகராசிக்கு ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லணும்னா அவங்களுக்கு ஜாக்பாட் இந்த வருஷம் பயங்கரமான ஜாக்பாட், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 11ங்கிற காரகனே எல்லாத்துக்கும் எல்லா ராசிக்கும் 11க்கு வர்றது அமைப்புப்படி இவங்களுக்கு பெரிய குபேர யோகத்தை அளிக்கக்கூடியது. கடகராசிக்காரங்க ரொம்ப தாயன்பு கொண்டவங்க. அவங்க இந்த நண்டு எந்த பக்கம் போனாலும் ஒரே மாதிரியாக போகும். அப்போ அவங்களைய எந்த பக்கம் விட்டாலும் அவங்க திரும்ப ஒரு நிலைக்கு வந்து பொழைச்சிக்குவாங்க. அடுத்தது நீர் ராசியை 3 வகையாக பிரிக்கலாம். கடல் ராசி, குலராசி, அருவி அப்படிங்கிற 3 விதமாக நம்மளுடைய நீர் ராசியை பிரிச்சிருக்காங்க. அப்படி இந்த கடக ராசிக்காரங்க நிறைய நீருள்ள இடத்துக்கெல்லாம் சென்று வந்தாங்கன்னா அவங்களுக்கு விசேஷமான அமைப்பு உண்டு. அவங்களுக்கு ஒரு இன்னொரு விசேஷம், 6, 8, 12 மறைவிடங்கள் ஸ்தானமாகிய பூசம், புனர்பூசம் ஆயில நட்சத்திரமே அவங்களுடைய ராசிக்குள்ள அதிபதிகளாக இருக்கிறார்கள். அப்போ பூச நட்சத்திரத்துக்கு உடைய அமைப்பு கோபுரம் இல்லாத ஒரு கடவுள்களை, கோபுரம் இல்லாத கருப்பராயர், கன்னிமார் இவங்களெல்லாம் வழிபட்டு வந்தால் இவங்களுக்கு மிகவும் விசேஷம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ராமர் கோயிலுக்கு சென்று வர முடியாதவங்க ஸ்ரீராம ஜெயந்தியாவது அவங்க எழுதிட்டு வந்தால் மிகவும் விசேஷமாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துக்குடையவங்கும் போது உங்களுக்கு கூடுதுறை இருக்கக்கூடிய ஆதிகேசன் பகவான் வீட்டுக்கு போயிட்டு இவங்க ரொம்ப சிறப்பாக வழிபட்டு வரணும். இந்த ராஜாதி ராஜ யோக அடைய போகிற கிரகம் யாருன்னா கடகராசிக்காரங்க தான். இந்த ராஜாதி ராஜ யோகத்தை அடையக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு திட்டக்குடியில் இருக்கக்கூடிய ராஜ குருவாகிய குரு பகவான் வீட்டுக்கு போயிட்டு 16 விளக்கு போட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக நிச்சயம் இவங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கடகராசிக்காரங்க போன வருஷம் எதையெல்லாம் அனுபவிக்கலையோ கண்டிப்பாக இந்த வருஷம் எந்த மாற்றமும் இல்லை. அவருடைய ராஜா செவ்வாய் அவங்களுக்கு 10க்கும் 5க்கும் உடையவர். இப்போ 11க்குடைய குருவும் மாற்றம் ஆகும்போது குருவும் குரு வலயத்துக்குள் குருவோட விசேஷம் ஒரு ராஜகுருவும் ஒரு அசுரகுருவும் சேரும்போது அங்கே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும் இல்லையா? அது 11ஆம் அதிபதியாக நிகழும் போது அவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், மிகவும் ஜாக்பாட்டான அமைப்பு. திடீர் பதவி உயர்வு 80 விழுக்காடுகள் கண்டிப்பாக பெண்களுக்கு நல்ல பெண்ணாதிக்கம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த 80% திடீர் பதவி உயர்வு, ரியல் எஸ்டேட்ல அவங்களுடைய முயற்சி, வீடு, வண்டி, வாகனம், பெண்கள் அதிகமாக நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இவங்களுக்கு வரக்கூடிய அந்த அஷ்டம சனி பகவான் இவங்க அதை கண்டு பயப்படவே வேண்டாம். ஏனென்றால் சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஒரு நட்பு உண்டு அங்க. அதனால அவர் உங்களை பெருசா பாதிக்க மாட்டார். எப்ப பாதிப்பார்னா, நீங்க ஒரு 5 லட்சத்தை வச்சுட்டு 10 லட்சத்துக்கு நீங்க ஒரு விஷயத்த போகும்போது தான் அதோடைய பாதிப்பு இருக்கும். உங்களுக்கு அளவான விஷயங்களை நீங்க கொண்டு போகும்போது எந்த பாதிப்பும் இருக்காது. இவங்க ஏற்கனவே தாயன்பு கொண்ட ஒரு கிரகமா இருக்கிறதுனால தாயையும் தந்தையும் பாத வழிபாடு செஞ்சா நிச்சயம் இந்த வருஷத்துல அவங்களுக்கு எவ்வளோ பெரிய உயர்வு கிடைக்கும்னு சொல்லவே முடியாது.
சிம்மராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் ஒருவர் இருப்பதால், இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதால் குடும்பத்து கணவன் மனைவிக்கிடையே சற்று கருத்து வேறுபாடுகள் வலுக்கும். படிக்கும் மாணவர்கள் சட்டக்கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இளைய சகோதரர்களிடையே கருத்து மதிப்பு மரியாதையும் அன்பும் கொண்டிருப்பார்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் திருமணம் சற்று தாமதம் ஏற்படும், தடங்கள் ஏற்படும். கண்ட சனி சொல்வார்கள், தொண்டையில் பிரச்சனைகள் வரும், அவனத்தையும் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடத்தில் ராகுவும் புதனும் சேர்ந்திருப்பதால் சற்று வாகனத்தில் சற்று கவனமாக செல்ல வேண்டும். மற்றும் படிப்ப மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெற்று இருப்பார்கள். 10ஆம் இடத்தில் குரு செல்ல இருப்பதால் கொஞ்சம் தொழிலில் சரிவு ஏற்படும், பண கஷ்டங்கள் ஏற்படும், குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி நிலவ தவறிடும். கேது பகவான் இரண்டில் இருப்பதால் பெண்களுக்கு சுகப்பிரசவம் கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். ஆப்ரேஷன் மூலியமாக குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. நீங்கள் இருந்தாலும் விநாயகரை ஞாயிற்றுக்கிழமை யமகண்டத்தில் 7 நெய்தீபம் ஏற்றி விநாயகர் வழிபாடு செய்தால் அந்த குறைகள் தீர்ந்து சுகப்பிரசனம் நடக்க வாய்ப்பு உள்ளது. முதலில் பிரதோஷ காலங்களில் சிவன் கோயில் சென்று பால் தயிர் வாங்கி கொடுத்து சிவன் அபிஷேகம் செய்ய முடியும். எங்களால் அங்கே போக முடியலைங்க, எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்றவங்க காலையிலிருந்து சூரிய நமஸ்காரம் செய்தால் போதும். வெள்ளிக்கிழமையில் ragukethu புற்றுக்கு சென்று பால் ஊற்றினால் குடும்பத்தில் அமைச்சு நிலவும் அனைத்தும் சுகமாக முடியும். எந்த பிரச்சனையும் இருக்காது. வாழ்க்கையில் வளம் பெற்று வாழ்கார்கள். வாழ்க வளமுடன்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே புத்தி கூர்மையும் கனிவும் நல்லுணர்வும் கலை ஆர்வமும் மிகுந்தவங்க நீங்கள். இந்த வருஷம் உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலமாக இருக்க போகுது. எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சித்திரை 18ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னம்னா குரு பகவான் ரிஷபத்தில் குரு வலயத்துக்கு போகிறார். அவர் யாருன்னா இரு கேந்திரத்திற்கு அதிபதியானவர் திரிகோணத்துக்கு போகிறார். திரிகோண நட்சத்திரங்களில் உங்களுடைய 3 நட்சத்திரங்களும் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வந்துட்டு ராஜாவை போல இயக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல செயல்படுது. பொதுவாகவே கன்னி ராசி அப்படிங்கிறது புதனுடைய அம்சம், புதனுடைய யோகம், இளமை, எப்பவுமே இளவரசர்களாக வாழக்கூடிய தகுதி அப்படிங்கிறது அந்த புதனுக்குரியது. அப்போது இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக ராசியையும் 1 தைரிய வீரியஸ்தானத்தையும் அதே மாதிரி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தையும் பார்க்க போறார். அப்போ பல நாட்களாக நம்மளுடைய குலதெய்வத்துக்கு செய்ய முடியாத வேண்டுதல்களை எல்லாம் இந்த வருஷத்துல நம்ம தாராளமாக செய்யலாம். நிறைய நூல்கள்லாம் எழுதி வச்சிருக்கிறேன், பாடல்கள்லாம் எழுதி வச்சிருக்கிறேன், ஆனால் என்னால் அதை வந்துட்டு வெளியில காமிக்கவே முடியலன்னு சொன்ன கலைஞர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலமாக இருக்க போகுது. முக்கியமாக பெண்களுக்கு இது சகல கீர்த்தியும் கொடுக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்புடைய இடத்துல இந்த வருஷம் உங்களுடைய புதன் போயிட்டு வக்கரத்துல நிற்கிறார், 7வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ வாழ்க்கையை தியாகம் பண்ணணும். போன வருஷம் போல அமைதியாக முடங்கி போய் இல்லாமல் இத்தனை வருஷமா என்னென்ன சேர்த்தி வச்சிருந்தீங்களோ இதையெல்லாம் தன்னுடைய அறிவை வெளிக்கொணரக்கூடிய காலமாக இந்த வருஷம் இருக்க போகுது. ராசிக்குள்ளேயே கேது இருக்குதேம்மா, அந்த சோம்பலை போக்குறதுக்கு தான் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து பார்க்க போறார், குரு வலயத்திலிருந்து பார்க்க போறார். இதை விட அதிர்ஷ்டம் இன்னும் 12 வருஷத்துக்கு வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க செயல்படணும். இந்த வருஷத்துல என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது? அப்போ ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்க போறார். அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்க போறார், தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்க போறார். இதை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல சுகபோகம் கொடுக்கக்கூடிய அம்சம். இப்போ கல்யாணம் ஆகட்டும், பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி ஆகட்டும், காதலை வெளிப்படுத்தக்கூடிய காலம். காதல் திருமணம் நடக்குமா? நடக்கும். இஷ்டம் வெளிப்படுமா? வெளிப்படும். ஆர்வங்கள் எல்லாத்தையுமே செயல்படுத்த முடியுமா? செயல்படுத்த முடியும். வேலை கிடைக்குமாமா? கட்டாயமா வேலை கிடைக்கும். ஏன்னா சூரிய சந்திர செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல குரு இருந்து பார்க்க போறாருங்கிறதுனால அரசோ பிரைவேட்டோ நல்ல உத்தியோகத்துக்கு போகக்கூடிய மனசு நிறைவு பெறக்கூடிய காலம் அப்படிங்கிறதுல இது வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரியே தன பாக்யாதிபதி சுக்கிரன் ராசியாதிபதி புதன். மீனாட்சி தேவியை போய் பார்த்து வழிபாடு பண்ணணும். அவங்க மரகத சிலையோட வைர மூக்குத்தியோட ஜொலிக்கக்கூடிய தாயார். புதன்கிழமையில போய் பார்க்கணும். பொதுவாகவே பெருமாள் புத பகவான், தன பாக்யாதிபதி மகாலட்சுமி தாயார். அப்போ பள்ளிகொண்ட பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யறது, பால திரிபுர சுந்தரியை வழிபாடு செய்யறது, குழந்தை பருவத்தில் இருக்கிற மாதிரியான தெய்வங்கள், கன்னியமார் தெய்வங்களை வழிபாடு செய்யறது. அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய குலதெய்வங்களுக்கு இந்த வருஷம் நம்மளுக்கு வரம் கொடுக்கணும்னு ரொம்ப பிரியம் ஏற்படும். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெண்காந்தல் மலர், தாமரை, வெண்தாமரை மலர், துளசி சாத்தி வழிபாடு பண்ணிக்கிறதுங்கிறது சிறப்பு. உங்களுடைய குல தெய்வத்துக்கு பச்சை நிறத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூர் பட்டு எடுத்து சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிறது, இனிப்பு சுவையுள்ள பொருட்களை நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுக்கறது, புளியோதரையை வந்துட்டு தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் இந்த வருஷத்தில் சிறப்பாக இருக்கும். 5வது எண்ணுங்கிறது புதனுடைய எண். அதுக்கு தனபாக்கிய எண் வந்துட்டு 6. 5 6ங்கிற எண்ணை வந்துட்டு இந்த வருஷத்தில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவீங்க. தானாகவே உங்களுக்கு அந்த எண் வந்துட்டு அமையும். இந்த வருஷம் எல்லா சகல பாக்கியங்களையும் பெறக்கூடிய, சோம்பலை நிவர்த்தி பண்ணி சுகமாக வாழக்கூடிய ராசிகளில் யார் எப்படி போனால் என்ன, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுபவிக்கக்கூடிய ராசி ஒன்று இருக்குன்னா அது கன்னி ராசி தான். ராசிக்குள்ளேயே இப்போ வந்துட்டு சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வரப்போகுது. இந்த ஜோதிடம், ஆன்மீகம், ஞான சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த சூரிய சந்திர கிரகணம் 4 முறை நடக்கும் இல்லையா? இந்த 4 முறையும் அந்த கிரகண வேலையில உங்களுக்கு இஷ்டமான தேவதையினுடைய மந்திரத்தை உருவேத்துறீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு அப்படி ஒரு பளிச்சுன்னு ஆகக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். அப்போ மெய்ஞான சக்தி, சித்தர்கள், சித்த வைத்தியர்கள், ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஜோதிடர்கள், அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் தன்னுடைய இஷ்ட மந்திரங்களை வந்துட்டு ஜபம் பண்ணக்கூடிய அற்புதமான காலம்.
துளாராசி நேயர்களே, புதிய தொழில் வாய்ப்புகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேடி வரும், உங்களுக்கு தேடி வரும். திடீர் பணவரவு அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி, விபரீத Rajayogam ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறைய நடக்கு. பத்திரம் பதிவு, டாக்குமெண்ட் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எண்ணங்களும் செயல்களும் கொஞ்சம் ஒரு முறைக்கு இரு முறை சிந்தித்து செயல்படுவதால் நல்ல பெரிய முன்னேற்றங்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறவங்க போர் போட்டு அதிகமாக தண்ணீர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. மருத்துவர்கள் புதிய நோய் கண்டுபிடிப்பு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வெற்றி பெற போகிறீங்க. மருத்துவ மாணவர்கள் வெளிநாடு சென்று நாட்டுக்கே பெருமை சேர்க்கிற அளவுக்கு சாதனை படைக்க போகிறீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகளை இருக்கிறவங்க இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காக்கி பணியாளர்களும் கலைத்துறை உள்ளவர்களும் ஆசிரியர்களுக்கு மாத வருமானம் இந்த வருஷம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உழவார பணி செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கான பரிகாரங்கள் என்னவெனில், முருகரை வழிபடுவது மிகச் சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது தயிர் சாதம், அதாவது வெண்மை நிறம் நிறைந்த உணவு தானியங்களை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பாக அமையும். அதுபோக ஆழ்ந்த அறிவு, அறிந்தபின் தெளிவு, இதனால் முகமும் அகமும் அடையும் பொலிவு, இத்தகைய பொலிவினால் கிடைக்கும் நம்பிக்கை, இத்தகைய நம்பிக்கையினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்மீகமும் ஜோதிடத்தின் வழியாகவும் கடவுளை சேரும் பொழுது நமக்கு நிறைய பல பலன்களை கிடைக்கும். அதுபோக விநாயகரை வழிபடும்போது உங்கள் நினைத்த காரியம் வெற்றி கூடும். விநாயகரை வழிபடும்போது வெள்ளை எருக்கு வச்சு வேண்டும் பொழுது நீங்கள் நினைத்த எல்லா காரியமும் கைகூடும். அதுபோக மேலும் சிவனை வழிபடும்போது உங்களுக்கு, அதாவது வயதில் மூத்த ஆனவருக்கு கோதுமை தானம் செய்து கொடுத்தால் உங்களுக்கு நினைத்த காரியத்தில் வெற்றி கைகூடும். அதுபோக குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்க்க வேண்டும் என்றால் ஸ்ரீ வைஷ்ணவி தேவியை வழிபடும் போது உங்களுக்கு நிறைவான ஒரு பலன் கிடைக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பட்டிருந்த கஷ்டங்கள், கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கின கடன்கள், ஏண்டா வாழ்கிறோன்ற ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தி ஆகுவது காரணம் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவானே உங்களுக்கு வந்து ராஜா, இந்த ஆண்டின் ராஜாவாக வந்திருக்காரு. அதனால் இனிமே ராஜாவாக தாண்டா வாழ போகிறேன் அப்படின்னு கம்பீரமாக நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நேர்மை, நீதி, இதை இருந்து நீங்கள் ஆட்சி செஞ்சால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் இந்த ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி வரப்போகிறது குறைஞ்ச நாட்கள்லேயே ஒரு 18 தினத்திலேயே குரு பெயர்ச்சி வரப்போகிறதுனால உங்களுக்கு குரு பகவான் 2ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வரதுனால அவர் என்ன பண்ணுறாரு, 7ஆம் இடத்தில் அமர்ந்து 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்க போகிறாருங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு? அதனால் அந்த கவலைன்றதை விட்டுட்டு இனிமே உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகள் என்னெல்லாம் செஞ்சு நீங்கள் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த வருஷத்தை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு போகலாம். அதே மாதிரி பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி பெண்கள் இனிமேல் லக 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 லகலன்னு ஆட்டம் தான் போட போகிறீங்க, அது உறுதி. ஆனால் கணவன்மார்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து, குடும்ப உறுப்பினர்கிட்ட அனுசரித்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் ஒரு படி உயரதான் போகுது. அதே மாதிரி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தாயோட உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் தாய்கிட்ட சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இதுதான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், அண்டை அயலாரோட நிலசம்ம தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் அதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால உங்கள் பிள்ளைகளோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் கட்டாயம். அதில் குறிப்பாக அவர்களுக்கு சளி தொந்தரவு, சைனஸ் மற்றும் நுரையீரல் லங்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு விருச்சிக ராசி பெண்களுக்கெல்லாம் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, காவல்துறையில் பணிபுரியக்கூடிய விருச்சிக ராசி பெண்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கட்டாயம் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு அதிகப்படியான காவல்துறையில் பெண்கள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி அந்த காவல்துறை, இராணுவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரிவார்ட்ஸ், அவார்ட்ஸ் போன்ற பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க.
தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிக அற்புதமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறீர்கள். ஏனெனில் உங்களுடைய பணம், பதவி, பயணம் இந்த ஸ்தானங்களை குரு பகவான் மிக வலுவாக பார்க்கிறார். எனவே இது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு விருத்தியாகும். வெளிநாட்டு பயணம் இந்த ஆண்டு காத்திருப்போருக்கு நிச்சயமாக வெற்றி தரும். இதற்கு பக்கபலமாக சனி பகவான் மூன்றாம் இடத்திலே நின்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் மன வலிமையை அளித்து இந்த காரியங்களை எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக நடத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை. சர்ப்ப கிரகங்களும் இதற்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. புத்திரர்கள் மூலமாக செல்வம் சேரும் ஆண்டு இந்த ஆண்டாக அமையவிருக்கிறது. கடனே இல்லைப்பா எனக்கு அப்படிங்கிறவங்க கொஞ்சமாவது கடனை வச்சுக்கோங்க. கடனை வச்சிருக்கேன்னு சொல்லிக்கங்க. உங்களுக்கு முகம் சம்பந்தமான ரோகங்களை தவிர்க்கலாம் இதன் மூலம். மனைவியோடு நல்லிணக்கம் பெற வீண் வாதத்தை தவிர்க்க வேண்டும். இதுவரை பிரிவினையில் இருந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்கான காலகட்டமாக இது இருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவறவிட வேண்டாம். சித்திரை ஆவணி மாதங்களில் நீங்கள் யாருக்கும் பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வராது. அதே மாதிரி 12 ஜூலை முதல் 25 ஆகஸ்ட் வரை உங்கள் வாகன பயணங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். முக்கியமாக தந்தையோடு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
சிகரம் தொடும் மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு குருவின் நகர்வினால் நற்பலன்கள் நடைபெறும். மேலும் புது வண்டி வாகனம், புது வீடு புகுதல் எல்லாமே ஏற்படும். குறிப்பாக தாயின் சிந்தனை சதா இருந்து கொண்டே இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு தடையின்றி விரைவாக குழந்தை கிடைக்கும். மேலும் இளஞ்சிட்டுகளான துள்ளி குதித்தாடும் இளஞ்சிட்டுகள், மேலும் இளங்காளையர்களுக்கு உடனடியாக திருமணம் நடந்தேறும். குறிப்பாக பெண்களுக்கு வயிற்றில் பிரச்சனை உடனே நிவர்த்தியாகும். ஆரோக்கியம் மேம்படும். பள்ளி குழந்தைகள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிகுந்த கவனத்துடன் சென்று வரவும். வயதானவர்களுக்கு இடுப்பு வலி ஏற்படும். வலி இருக்க வருந்துவது ஏன்? உடனடியாக மருத்துவரை ஆலோசித்து நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் முயற்சிகள் பலிதமாகும். ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால் பூர்வ புண்ணியங்கள் வலுப்படும். திருவாதவூர் மதுரை அருகே சென்று வந்து நோய் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
மனோதைரியம் அதிகம் கொண்ட கும்பராசி நேயர்கள், உழைக்க தயங்காதவர்கள், சுகஸ்தான குருவோடைய அருளை பெறறவங்க இந்த வருஷத்தில் வீடு கட்டுற யோகம் இருக்கும். இந்த வருஷத்துடைய புத்தாண்டுலேயே அவங்க சுகஸ்தானத்தை பெறுறாங்க. குருவுடைய 10வது ஸ்தானமான தொழில் ஸ்தானத்தை வந்து பார்வையிடுறதுனால தொழில் வந்து ஆரம்பிக்கிற காலமும் லாபமும் கிடைக்கிற ஒரு காலமாக இருக்கும். ஆஸ் வெல் அஸ் சதயம் நட்சத்திரமும் புரட்டாதி நட்சத்திரமுக்கும் வந்து நன்மைகளும், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக நன்மையும் கிடைக்க காலம். வேலையில் புதிய இடமாற்றம், அதுக்கப்புறம் ஹையர் போஸ்ட் எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சுபவிரய செலவுகள் அதிகமாக இருக்கும். விபரீத Rajayogam, திடீர் அதிர்ஷ்டம் மூலம் பணம் வரும்.
கும்பராசிக்காரவங்க முதல்ல என்ன பண்ணணும்னா அவங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அவங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் அவங்க மணி வாங்கி கட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். காவல் தெய்வங்களான 18ஆம் படி கருப்பு, மதுரை வீரசுவாமி இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வரும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு இந்த ஏழரை சனி தாக்கத்திலேருந்து அவங்களுக்கு குறையும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில விநாயகர் கோவில் சென்று வில்வமாலை சாத்தி அர்ச்சித்து வரும்போது அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் உடலில் இருக்கும். வியாழக்கிழமையில இந்த கும்பராசிக்காரவங்க என்ன பண்ணணும்னா அவங்கவுங்க குலகுருவை வழிபாடு பண்ணுறதும், குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்குதலும், தீபதானம் கொடுத்தலும் இவங்க இதெல்லாம் செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. அதே மாதிரி குரு சமாதிக்கு சென்று அவங்க பராமரித்தல் பண்ணுறது அவங்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முசிறி அருகில் உள்ள வெள்ளூரில் ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோவில் உள்ளது. அந்த கோவிலில் லக்ஷ்மி தாயாரை 16 நெய் தீபம் ஏற்றி செந்தாமரை மலர் சாற்றி அவங்க வழிபட்டு வரும்போது அவங்களுக்கு சகல செல்வங்களும் அவங்க வீட்டில் கிடைக்கும். அதே போல் ராமநாதபுரத்தில் உள்ள தேவிப்பட்டினம் அருகே நவபாஷாணம் என்று சொல்லக்கூடிய நவக்கிரக கோவில் இருக்குது. அந்த கோவிலில் அந்த வழிபாடு நவக்கிரக வழிபாடு செய்யணும். அந்த கோவிலுக்கு எப்படி செல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் 12 மணிக்குள்ளே செல்லணும். ஏன் அப்படின்னம்னா அந்த கோவில் வந்து கடலில் இருக்கிறனால அந்த நவக்கிரகங்கள் 12 மணிக்கு மேலே கடல் நீரில் மூழ்கிரும். அதனால கும்பராசி அன்பர்கள் வந்து அந்த கோவிலுக்கு செல்லும்போது 12 மணிக்குள்ளே சென்றுருங்க. அதே மாதிரி இது இவங்க சனிக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரிய நிற பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதும், சனி பகவானோட பாராயணம் அஷ்டோத்திர பாராயணம் செய்கிறதும் இவங்களுக்கு நல்ல வழியை ஏற்றங்களையும் தரும்.
ஸ்ரீ ராகவேந்தருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் ஆன்மீக சிந்தனையும் கொண்ட மீனராசி நேயர்களே, 12வது ராசியாக இருந்து உங்களுடைய இப்போ கோச்சார பலனில் வந்துட்டு சுக்கிரன், ராகு, புதன் சஞ்சாரம் செய்யக்கூடிய தமிழ் புத்தாண்டு நன்னாளில் உங்களுக்கு பலனாக வரக்கூடிய அதை ரெண்டாம் அதிபதி வந்து செவ்வாய் உங்களுக்கு ராஜாவாக வரார். அப்போ உங்களுடைய வாக்குப்பளிதம் நல்லா இருக்கும், அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கும். சென்ற ஆண்டு மனைவியோடைய ஏதாவது பிணக்கு ஏற்பட்டாவோ பிரிவினைகள் ஏற்பட்டால் இந்த ஆண்டு ஒற்றுமையை கொடுக்கும். அதே போல் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் சுக்கிரனோட இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறார். அது உங்களுக்கு எப்படி அப்படின்னா மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். எந்த இடத்துல விஜயத்தையும் தொழிலையும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கீங்களோ, வெளிநாட்டு பயணத்திற்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க வெளிநாட்டிலேருந்து உள்நாட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கெல்லாம் மாற்றத்தை கொடுக்கும். அதிகமான பொன் பொருளை கொடுக்கக்கூடிய காலம் இது. 4ம் 7க்குடைய புதன் பகவான் உங்களுக்கு டாக்குமெண்ட்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களிடையே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து தொடர்பு படுத்தி நீங்கள் பேசக்கூடிய அமைப்புலையோ அல்லது உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இரண்டாம் தாரம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையுங்க. இளைய குழந்தைகள், அதே மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி வரும். இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றமான விஷயத்துக்கு போகணும் அப்படிங்கிற முயற்சி கொஞ்சம் செய்யணும். போன வருடத்தை விட இந்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு இதுவரையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பொங்கல் வழிபாடோட செய்யுங்க. இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்பில் சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால விமலா யோகம் அப்படிங்கிற யோகம் உண்டு. தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை வந்து தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் செயல்படுத்தணும். ஏன்னா அத்தனை புத்திசாலித்தனம் உங்களுக்கு உண்டு. 12ஆம் இடம் சனி பகவான் வந்து தொழிலில் மாற்றத்தை கொடுப்பார், ஏற்றத்தையும் கொடுப்பார். அதே போல் சனி பகவான் வந்து உங்களுடைய தொழில் முயற்சிக்கு பார்ட்னர் யாராக இருந்தால் நல்ல பார்ட்னருங்க வந்து உங்களுக்கு அமைவாங்க. மீன ராசியில் வந்து என்னென்ன கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறதோட அமைப்பை கொண்டும் உங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த கிரக கோச்சாரத்தை வச்சு சொல்கிறோம். அதே போல் குணசீலம் அப்படிங்கிற பெருமாள் வழிபாடு போய் நீங்கள் வழிபாடு எடுங்க. புதன்கிழமை சென்று வருவது சிறப்பு.
உத்திரட்டாதி நட்சத்திர கோசாலை அல்லது கோ பூஜை செஞ்சு வழிபாடு எடுப்பது மிக சிறப்புங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திர பசுவிற்கு வந்து வாழைப்பழமோ சர்க்கரை பொங்கல் இது போல் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அகத்திக்கீரையும் கொடுக்கலாம். ஜீவசமாதி வழிபாடில் வந்து ரேவதி நட்சத்திரங்க மிருகசீரத்தில் மகானாக இருந்து வழிபடக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரருடைய வழிபாடு மிக மிக உன்னதமான வழிபாடு. இதில் நீங்கள் மூணு நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மகான் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, தியானம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு போகும். எல்லாருமே பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை வழிபாடு செஞ்சுக்குங்க. அது மிக மிக ஏற்றத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். திருமண தடையை நீக்கும், தொழிலில் வளர்ச்சி கொடுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும். ஸோ எல்லா மீனராசி நேயர்களுக்கும் அருமையான ஆண்டாகவும் அற்புதமான ஆண்டாகவும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவும் இந்த ஆண்டு புத்தாண்டு இருக்கும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன்.